அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ஆடி அமாவாசை இந்த ஆண்டினுடைய மிக சிறப்பான நாள் அப்படின்னு சொன்னோம்னா வருகின்ற ஆடி அமாவாசையை குறிப்பிட்டு சொல்லலாம். முன்னோர்களுக்கு வழிபாடு செய்ய அல்லது அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க சிறப்பான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு அமாவாசை திதியையும் குறிப்பிட்டு சொல்வார்கள். இந்த பன்னெண்டு அமாவாசையும் கொடுக்க முடியலைனாலும் குறைந்தபட்சம் மூன்று அமாவாசையாவது தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை அப்படின்னு குறிப்பிடக்கூடிய மூன்று அமாவாசை திதிகள். அதில் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருகின்ற முதல் அமாவாசை ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். பித்ருதோஷம் அப்படின்னு ஏதேனும் நமக்கு இருக்கு அப்படின்னா அதை போக்கி நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு அற்புத தருணம் அப்படின்னா ஆடி அமாவாசை திதி. தவற விட்டுறாதீங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. முன்னோர்களை எப்பொழுது வழிபடலாம்னா எப்போது வேண்டுமானாலும் வழிபடலாம், அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. முன்னோர்களையும் சரி, குலதெய்வத்தையும் சரி, இஷ்ட தெய்வத்தையும் சரி வழிபடுவதற்கான நாட்கள் நேரம் அப்படின்லாம் இல்லைனாலும் தினமும் வழிபடலானாலும் சிறப்பு அப்படின்னு இருக்கும் இல்லையா? இந்த நாட்கள்ல செய்யும் போது கண்டிப்பா அதற்கான பலன் வந்து பன்மடங்கு பெருகி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தான் இந்த ஆடி அமாவாசை திதியை வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அன்றைய நாளில் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா கடல் நீராடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அருகாமையில் கடல் இருக்கு அப்படின்னா அங்கே போய் நீராடல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். கடல் அருகாமையில் இல்லைனாலும் அருகாமையில் புனித நீர்நிலைகள் இருக்கு, ஆறு குளம் இருக்கு அப்படின்னா அவ்விடங்களிலே நீராடல் அப்படிங்கிறது சிறப்பு. அதன் பிறகு முன்னோர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய தர்ப்பணத்தை முறையாக கொடுத்தல் அப்படின்னு சொல்றது. தர்ப்பணம் கொடுக்கறது. சில பேர்த்துக்கு படையல் போடுற பழக்கம் தான் இருக்கும். அதன் மாதிரி படையல் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக சொல்ல போனால் இந்த படையல் போட்டு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் எல்லாத்துட்டையும் இருக்கும். தர்ப்பணம் கூட ஒருத்த ஒரு சில பேர் செய்வாங்க, சில பேர் வந்து எங்களுக்கு பழக்கம் இல்லைன்னு செய்யாமல் இருப்பாங்க. ஆனால் இந்த படையல் போடுற வழக்கம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கும், மறக்காம செய்ய வேண்டியது. படையல் போட்டு முடிச்சதுமே செய்ய வேண்டியது அதில் இருக்க சாப்பாடுகளை எடுத்துக்கொண்டு போய் காகத்துக்கு வைக்கிறது. காக வடிவில் முன்னோர்கள் வருவார்கள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த காக உணவை எடுத்து விட்டால் முன்னோர்களின் ஆசி பூரணமாக நமக்கு கிடைத்தது என்று கொள்வார்கள். அதன் பிறகு நாம் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தான தர்மங்கள். மனசுல எந்த குறையும் இல்லாம கொடுக்கணுமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்காம அந்த நாளில் ஆடை தானம், காலணி தானம், குடை தானம், சாப்பாடு, இந்த மாதிரி நம்மளால என்ன செய்ய முடியும் முன்னோர்கள் பெயரை சொல்லி எல்லா தானங்களையும் செய்வது அப்படிங்கிறது உண்மையாகவே நமது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பூரணமாக பெற்றுத்தரும்.
இப்போ நம்ம சொன்னது எல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ செய்யுங்க. இது இந்த ஆடி மாத அமாவாசை திதியினுடைய மிகச் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணத்தை முறையாக செய்யும் வரை வீட்டில் வந்துட்டு பூஜை செய்வதை கொஞ்சம் தாமதப்படுத்தி, இயல்பாக நம்ம செய்வோம்ல, அதை கொஞ்சம் தாமதப்படுத்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல படையல் போட்டு காகம் எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அதற்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப முக்கியமாக அந்த சூரியன் வந்து இறங்கு பொழுதிற்கு வருவதற்கு முன்னே தர்ப்பணம் கொடுத்துறது சிறப்பு. வழிபாடு செஞ்சதுமே கூட சிறப்பு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆடி மாத அமாவாசையில வேற என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னோம்னா, அப்பர் பெருமானுக்கு திருக்கைலாய காட்சி கிடைத்தது இந்நாளில் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு தெரியும், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல தேவாரம் பாடிய பெருமக்கள்ல அப்பர் பெருமான் மிக சிறப்பான பாடல்களை எல்லாம் நமக்கு அருளி தந்திருக்கிறார். வாழ்க்கையிலே சிறப்படைவதற்கு, இறைவனை உணர்வதற்கு அப்படின்பதற்கான பாடல்கள் நிறைய பாடல்களை தேவார பதிகங்களை கொடுத்தவர் அப்பர் பெருமான். அவருக்கு கைலாய காட்சி கிடைத்தது இந்த திருநாளில் அப்படிங்கிறனால அந்த நாளில் அவரை நினைவு கூர்ந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறதும் சிறப்பு. அதே போல குலதெய்வ வழிபாடு மறுக்க முடியாத உண்மை. இந்த ஆடி மாச அமாவாசை திதியில உங்க குலதெய்வம் எங்க இருந்தாலும் சரி, வீட்டுக்கு பக்கத்துல இருந்தாலும் சரி, பத்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்காங்க, நூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு, எப்படி இருந்தாலும் சரி, அந்த ஆலயத்தின் வாசலை இன்று தினத்துல போய் மிதிச்சிருங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவது போலவே குலதெய்வத்தினுடைய ஆசையை பெறுவதும் ரொம்ப சிறப்பான விஷயம். காரியத்தடைகள் எல்லாம் சுக்குநூறாய் உடைஞ்சு போயிடும். முன்னோர் வழிபாட்டின் மூலமாக பித்ருதோஷம் நீங்க பெறுகிறது என்றாலும் குலதெய்வத்தின் சாபம் அல்லது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் வந்து நமக்கு கிடைக்கணும் அல்லது அந்த சாபம் நிவர்த்தி அடையணும் அப்படின்னு நினைச்சாலும் இன்றைய தினத்துல போய் அவ்வாலயத்தில் நின்று மனம் முருகி வழிபாடு செய்யுங்கள். இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு இல்லை, மனம் முருகி வழிபாடு செய்யுங்கள். வேலை நடக்குது, தொழில் செய்யறோம், குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, தொழிலும் விருத்தி அடைய மாட்டேங்குது, இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கே, இதெல்லாம் தீர்த்து வைக்க முடியாதா உன்னாலன்னு அந்த இடத்துல மன்றாடி நாம் விண்ணப்பம் வைக்கும் போது கண்டிப்பாக அந்த விஷயம், அந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி உங்களுக்கு மேன்மையை அந்த நாளிலே உண்டாக்கி தருவார்கள். தினமும் வழிபாடு செய்தாலும் இந்த அம்மா ஆடி அமாவாசை அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு. அதனால மறக்காம செய்யுங்க. போகும்போது முடிஞ்சா மாவிளக்கு செஞ்சு எடுத்துட்டு போங்க. கிளறின சாதம், புளி சாதம், இந்த மாதிரி சாதங்கள் செய்து கொண்டு போய் அங்கே வழிபாடு செஞ்சுட்டு அங்கேயே உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிட்டு விட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. முடிஞ்சா அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது அதனினும் சிறப்பு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.
அதே போலத்தான் காவல் தெய்வங்கள், அதுலேயும் குறிப்பாக ஆண் தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா, கருப்புசாமி இருப்பாங்க, சங்கிலி கருப்புசாமி இருப்பாங்க, முனியப்ப சுவாமி இருப்பாங்க. இந்த மாதிரி தெய்வங்களுக்கு படையல் இடுவதற்கான உகந்த நாளும் இந்த நாளே அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் தவிர்க்காம நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள். இப்போ ஆறு, குளம், ஏரி, மலைப்பகுதி இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று இன்றைய தினத்திலே செய்கின்ற தியானம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான விஷயம், ரொம்ப அருமையான விஷயம். அந்த தியானம் சித்திக்கும் அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. சித்தராலயங்களுக்கு போங்க. இன்ன சித்தர் அப்படின்ட்டுலாம் இல்லை, சித்த பெருமக்கள் எல்லாமே சித்தராஜ்யம் செய்யக்கூடியவர்கள். இன்றைய தினத்திலே ஆலயங்களுக்கு, அந்த சித்தராலயங்களுக்கு சென்று தியானம் செய்யும் பொழுது, மனம் முருகி வழிபாடு செய்யும் போது அவர்களுடைய கருணையும் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னா அதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. மற்ற அமாவாசை தினங்களிலும் அது சிறப்பு அப்படின்னாலும் ஆடி மாதம் வருகின்ற அமாவாசை திதி சோடசக்கலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எண்ணியது எண்ணியபடியே நடக்கும் அப்படின்னா அது இந்த ஆடி மாத அமாவாசை சோடசக்கலையை வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அமாவாசை திதி இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை மூணு மணி ஐந்து நிமிடங்களுக்கு ஆரம்பித்து இருபத்தி நாலு பின்னிரவு ஒன்று நாற்பத்தி எட்டு வரையிலும் இருக்கிறது. அப்ப இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலாம் தேதி பின்னிரவு பன்னெண்டு நாற்பத்தி எட்டுக்கு ஆரம்பித்து ரெண்டு நாற்பத்தி எட்டு வரையிலும் இருக்கின்ற அந்த இரண்டு மணி நேரங்கள் அற்புதமான பொக்கிஷமான நேரம் அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. அந்த நேரத்துல நமக்கு என்ன வேண்டுமோ, உண்மையில் வாழ்க்கையில் நம்ம எதற்காக கஷ்டப்படுகின்றோமோ, எது நமக்கு வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த விண்ணப்பத்தை முறையாக தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்யும் போது திருமூர்த்தி பகவானுடைய கருணை பார்வை அந்த ஒரு ஐந்து அல்லது ஆறு வினாடிகள் இந்த பிரபஞ்சத்திலே அல்லது இந்த பூமியின் மீது விழும் பொழுது நாம் அந்த விண்ணப்பத்தை வைத்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அவருடைய அந்த கருணை பார்வையினால் அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது நமக்கு நிறைவேறும் அப்படின்ட்டு நமது சித்த பெருமக்களால் நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. அப்படிங்கும்போது அதை தொடர்ந்து நாம் செய்கிறோம் அப்படிங்கும்போது வாழ்க்கையில் மேன்மை அடைய முடியும் அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப அற்புதமான நாள் இந்த ஆடி அமாவாசை, தவற விட்டுறாதீங்க. மீண்டும் ஒரு முறை எடியன் விண்ணப்பித்து கேட்டுக்கொள்வது, மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவரும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.